அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குர்ஆனை ஓதுவதால் கிடைக்கும் பாக்கியங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை மனனமிட்டு சிரமமின்றி ஓதி வருபவர் கண்ணியம் நிறைந்த தூதர்களான வானவர்களை போன்றவர் ஆவார். குர்ஆனை மனப்பாடம் செய்திடாவிட்டாலும் அதனை சிரமத்துடன் தொடர்ந்து ஓதி வருகிறவருக்கு இரு மடங்கு நன்மைகள் உண்டு. இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு ஒன்பது மூன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, குர்ஆனை நிறுத்தி நிதானமாக ஓதுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி மூன்று வசனம் நான்கிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நாம் இந்த குர்ஆனை எதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி அருளினோம் என்றால், நீர் இதனை மக்களுக்கு நிறுத்தி நிறுத்தி ஓதி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். இதனை நாம் படிப்படியாக இதனை நாம் படிப்படியாக சந்தர்ப்பங்களுக்கு ஏற்றவாறு இறக்கி அருளினோம் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு சூரத்து பனி இஸ்ராயில் வசனம் நூற்றி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கூறுகின்ற இந்த இரண்டு வசனங்களும் நிறுத்தி நிதானமாக ஓதுமாறே நாம் கட்டளையிடப்பட்டிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவ்வாறே கட்டளையிடப்பட்டுள்ளது. முறையாக அதற்குண்டான சட்டங்களை பேணி குர்ஆனை தெளிவாக ஓத வேண்டும். யாரும் தனக்கு குர்ஆன் ஓதத் தெரியாது என்று அப்படியே பொடுபோக்காமல் பொடுபோக்காக இருந்து விடாமல் சிரமப்பட்டு திக்கி திக்கியாவது அவை ஓதப்படுவதற்கு முயற்சிக்க வேண்டும். காரணம், நீங்கள் ஓதியதற்கும் கூலி உண்டு, ஓத முயற்சி செய்ததற்கும் அல்லாஹ்விடத்திலே நன்மை உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனை கற்று அதன்படி வாழ்பவருக்கு, அதன்படி தன் வாழ்வியலை அமைத்து கொண்டவருக்கு இந்த உலகத்திலேயும் கண்ணியம் இருக்கிறது, அதேபோல் மறுமை நாளிலும் அவருக்கு கண்ணியம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குர்ஆனை ஓதி அதன்படி இந்த உலகில் நடந்து கொண்டோரையும் மறுமை நாளில் கொண்டு வரப்படும். அல் பக்கரா என்ற அத்தியாயம் மற்றும் ஆல இம்ரான் என்ற அத்தியாயம், இரண்டு அத்தியாயங்களும் தன்னை ஓதியவருக்காக வேண்டி பரிந்துரை செய்ய போட்டி போடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த இரு அத்தியாயங்கள் பரிந்துரை மூலமாக இதை ஓதியவர்கள் சொர்க்கம் செல்ல முடியும். எனவே இந்த இரு அத்தியாயங்களையும் கற்று அவற்றை அதிகமாக ஓதுவதற்கு நாம் நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலில் அல்லாஹுடைய வேதத்தை ஓதவும், தங்களிடையே அதனுடைய பொருள் பற்றி கற்றுக்கொள்ளவும், ஒன்று கூடுகின்ற மக்கள் மீது அமைதி, சக்கீனத்து என்ற அமைதி இறக்கி வைக்கப்படுகிறது. அவர்களை படைத்த இரட்சகனுடைய அருளும் சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. வானவர்களும் அவர்களை சுற்றி இருப்பார்கள். அவர்களை பற்றி தன்னிடம் உள்ள வானவர்களிடம் அல்லாஹ் புகழ்ந்து கூறுகின்ற செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனை அறிந்து புரிந்து தெளிவாக ஓதுகின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.